இந்த ஒரு juice நம்ம உடம்புல அஞ்சு விதமான பிரச்சனைகளுக்கு நல்லதுன்னு சொன்னால் நம்ப முடியுதா? என்னாலையும் நம்ப முடியல, ஆனால் இதுதான் உண்மை. வில்வ பழம் இது கொஞ்சம் ரேர் தான் கிடைக்கிறது, கோயிலில் மட்டும்தான் இருக்கும். இருந்தாலும் இனிமேல் கிடைச்சா கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். இந்த juice டைஜஷனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நம்ம குடல் இயக்கம் சூப்பராக இருக்கும். அப்புறம் என்னென்னா மோஷன் ப்ராப்ளமே இருக்காது. செகண்ட் ஒன் பார்த்தோம்னா நோய் எதிர்ப்பு சக்தி. இதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பழத்தில் விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி சூப்பராக இருக்கும். தேர்ட் ஒன் பார்த்தா இந்த பழம் இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பழம் சாப்பிட்றதுனால மாரடைப்பு அபாயத்தை கண்ட்ரோல் பண்ணுது. நாலாவதா இந்த பழம் கேன்சருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பழத்தை சாப்பிட்றதுனால கேன்சர் செல்லை எதிர்த்து போராடுது. ஸோ இது உண்மைதான். ஏன் சொல்கிறேன்னா இது என் சொந்த அனுபவத்தில் சொல்கிறேன். நம்ம ஸ்கின் பொலிவாக பார்க்கவே நல்லா பளபளன்னு நல்லா இருக்கும்னு விருப்பப்படுவோம்ல, அப்போ அந்த பழம் கண்டிப்பாக சாப்பிட்ணும். ஏன்னா அந்த ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் லாஸ்ட்டாக சளி ஜுரத்துக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் லேடிஸ்க்கு வர மாதவிடாய் பிரச்சனைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.